மீனராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் இருபது இருபத்தி நான்கு. ஐந்தில் சூரியன், நோய் சண்டை ஏற்படும். நோய் உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சண்டை யார் கூடனா அப்பா அம்மா கூட, பேரண்ட்ஸோட. சூரியனோட காரகத்துவம் ச வந்து தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தைக்கிடையே இருக்க உறவை வந்து காப்பாற்றிக்கோங்க, அனுசரித்து போங்க, கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி வேலையிலும் மூத்த அதிகாரிகள், ஹையர் பொசிஷனில் இருக்க லீடர்ஸ் எல்லாமே கொஞ்சம் எதாவது சொன்னாங்கன்னா ஏற்றுக்கோங்க, கேட்டுக்கோங்க. லிசன் ஃபஸ்ட் then react, அதுதான் best for next seventeen days. அதுக்கப்புறம் வந்து சூரியன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அது நன்மை, பொருள் சேரும். வேலையில் சார்ந்த விஷயங்களில் நல் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். தந்தையின் உடல் உபத உடல் நன்மை பெறும். நோய்கள் படிப்படியாக அகலும். அவர் உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டமாக இருப்பார். ஏன்னா ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். அது அது மீன ராசிக்கு ஆறாம் இடம், ஒரு நன்மை செய்யக்கூடிய இடமாக அமையும். ஐந்தில் புதன் இருப்பது கலகம், அவமானத்தை தரக்கூடியது. அதனால் யார்கிட்டேயும் பர்சனலான விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் பர்சனல் விஷயங்களை நீங்கள் பர்சனலாகவே வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு மீ மீனராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏழரை சனி ஸ்டார்டிங் ஆயிருக்கு. ஸோ இந்த பலன்களை வந்து சனி, ராகு, குரு, கேதுவோட பலன்களை கவர் பண்ணலை. ஏன்னா அவங்களாம் வருடாந்திர பலன்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம கவர் பண்ணிவிடுவோம், அதனால் அதை இதில் கவர் பண்ணலை. ஓகேவா? இப்போது அஞ்சில் சுக்கிரன் இருக்கார். அவர் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் தான் இருக்கார். அஞ்சில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு அரு அற்புதமான இடம். பட் ரெண்டு நாள் இருக்கிறதுனால அதை பெருசாக பார்க்க வேணாம். அப்புறம் ரெண்டாம் தேதி, அதான் நான் ரெண்டாம் தேதி ரெண்டு ஆகஸ்ட் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். அவர் ஆறாம் இடத்துக்கு போவது வந்து உகந்த இடம் அல்ல. மன ரீதியான சில கஷ்டங்கள், வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சஞ்சலங்கள், கஷ்டங்கள். அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கும் அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. லைக் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்ல முடியாது, பட் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ரொம்ப அதை காம்ப்ளிகேட்டட் ஆக்காதீங்க. ஏன்னா அது மூலிமா பகை டெவலப் ஆகும், பகையை பெருசாக வாய்ப்புள்ளது. ஏன்னா அடுத்து வந்து சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துக்கு போய் ராகுவோடு சேர்ந்து கேதுவோட இணைய போகிறார். ஓகேவா? ராகு பார்த்து கேதுவோட இணைந்து போகிறார் கன்னியில். அது எப்போனா இருபத்தி எட்டு. இப்போது பகையை ஏற்பட்டு அங்கே போய் சேர்ந்து அந்த பகையை பெருசாக்கிடுவார். ஓகேவா? நிறைய சரீர உபாதைகள் ஏற்படுத்துவார். உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அழகு சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தாமல் உடல் சார்ந்த விஷயங்களில், மனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா இது மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். இதுதான் சுக்கிரன் நல்ல பொசிஷன் இல்லாதனால நீங்கள் இதெல்லாமே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட, மனைவியோட, ஆள் லவ்வரோட கொஞ்சம் கவனமான சூழ்நிலைகளை கையாளுங்க. அதே மாதிரி மூணில் செவ்வாய் இருப்பது ஜெயம், லாபம், காரியத்தில் வெற்றி, முயற்சி வெற்றி, செயல் வெற்றி, இது மாதிரி வெற்றி வெற்றின்னு அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். செவ்வாய் இந்த வருஷம் உங்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். அவர் வந்து இருபத்தி ஏழு எட்டுக்கு அப்புறம் செவ்வாய் வந்து நான்காம் இடத்துக்கு போகிறார். அங்கே போகும்போது அகெயின் ஒரு பேட் ட்ராப், வியாதி, பந்து விரோதம் எல்லாம் ஏற்படும். அது கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். சிக்கலில் சமாளிக்க கற்றுக்கோங்க. முயற்சிகளை கொஞ்சம் மந்தநிலை ஏற்படலாம், இருந்தாலும் அனுசரிச்சு செல்லுங்க. ஏன்னா செவ்வாய் நாளில் போச்சுன்னா சனி பார்ப்பார், கொஞ்சம் ஸ்லோ ஸ்டாப்பர் இருக்கும். டக்கு டக்குன்னு எதையும் எடுத்து வைக்க முடியாது, டிலே ஆகும் ப்ராசஸ். அது எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆவணி மாதம் நாலில் இருப்பார், அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் அஞ்சுக்கு போயிடுவார். அப்போ ஓரளவுக்கு சரியாயிடும் செவ்வாயோட விஷயங்கள்லாம். ஸோ அது மட்டும் அந்த மாதம் மட்டும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இது வந்து சூரியன், செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், புதனோட ஆகஸ்ட் மாத கோச்சார பலன்கள். இது வந்து ஜனன ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடும். இந்த பலன்கள் வந்து குரு, சனி, ராகு, கேதுவோட சேர்ந்தது அல்ல. அவர்கள் வருடாந்திர கிரக பலன்கள். அது வருடத்துக்கு ஒரு முறை மாறுவதால் அவர்களின் பலன்கள் இந்த இடத்தில் கணக் பார்க்க படவில்லை. ஸோ ஓகேவா? ஸோ இது மட்டும்தான், இந்த கிரகங்கள் வச்சு மட்டும்தான் நம்ம பலன் பார்த்துருக்கோம். மேலும் மீனராசி ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ அனுப்பி அவங்களும் இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்கள். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு பஞ்சங்க சேனலை த தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் வந்து இதில் இருக்குது. நன்றி, வணக்கம். Thank you so much for வாட்சிங்.